நல்ல கடனா கெட்ட கடனான்னு கேட்டிங்கனாக்கா சுப கடன் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் வந்து கன்னி வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நிச்சயமாக வீடு கட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். நம்ம பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாக்கா கோடிகளையும், நம்ம பூர்வ புண்ணியம் கொஞ்சம் லெஸ்ஸாக இருந்ததுனாக்கா சுக்கிரன் லட்சங்கள்லையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது உண்மை. அந்த பிரம்மாண்டம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிரகம் 11ல் இருந்ததுனாக்கா அது வந்து நமக்கு 100 மடங்கு பலன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறதுட்டு மேஷராசினுடைய கோச்சார பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி இன்னைக்கு சந்திரன் மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, மேஷ ராசியாக இருந்தாலும் சரி, மேஷ ராசியாக இருந்ததுனாக்கா உங்களுடைய சந்திரன் வந்துட்டு கன்னி ராசியில் இருக்கார். கன்னியில் இருக்கிறதுனால மேஷத்துக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. 6ங்கிறது என்ன? கடன், ருணம், ரோகம் ஸ்தானத்தில் இருக்கார். ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக இதை நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் 6ல் இருக்குது அப்படிங்கிறதுனால அதில் ஒரு கடன் உண்டாகிறது நிச்சயம். ஆனால் அது எப்படி உண்டாக போகுது, அது நல்லதா நல்ல கடனா கெட்ட கடனான்னு கேட்டிங்கனாக்கா சுப கடன் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் வந்து கன்னி வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நிச்சயமாக வீடு கட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வேணால் உங்கள் ஜாதகத்தில் பின்னாடி நீங்கள் அதை ரிவைஸ் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கோ கண்டிப்பாக ஒரு வீடு வந்து வாங்கியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு செங்கல்லையாவது வாங்கி வீட்டில் வச்சுருப்பாங்க. இதுதான் உண்மை. செவ்வாய் வந்துட்டு மேஷராசி லக்னமாவோ ராசியோ எதுவும் இருந்தாலும் 6ல் இருக்கிறதுனால வீட்டுக்காக ஒரு சுப கடன் உண்டு, அது நல்ல கடன் தான். ஸோ அதே மாதிரி வந்துட்டு 2ஆம் இடத்தை செவ்வாய்க்கு 3ஆம் இடத்துல வந்து சுக்கிரனும் குருவும் இருக்காங்க. சுக்கிரன் குரு இருக்கும்போது அடுத்து இன்னொரு 2-3 நாள்ல வந்துட்டு சந்திரன் வந்துட்டு தனுசுல இருந்து அந்த குருவையும் சுக்கிரனையும் பார்க்க போறார். குருவும் சுக்கிரனையும் பார்க்கும்போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னாக்கா, குருவுக்கு 2 காரக தத்துவம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசு அவருடைய சொந்த வீடு, மீனமும் அவருக்கு சொந்த வீடு. ஆனால் அந்த மீனம் வந்துட்டு குருவுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாது, தனுசு தான் சப்போர்ட் பண்ணும். அந்த குரு எங்கே வேலை செய்வார்னு கேட்டிங்கனாக்கா தனுசுல குரு எந்த கிரகம் இருந்தாலும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஸோ அதனால் சந்திரன் அங்கே வந்ததில் அங்கே வந்து தனுசுக்கு வந்த உடனே 7ஆம் பார்வையாக குருவையும் சுக்கிரனையும் பார்க்க போகிறார். அது என்னன்னாக்கா சுப பார்வையாக இருக்கும். ரெண்டாவது சனி வந்துட்டு வக்ரமாகி 10ஆம் பார்வையாக வந்துட்டு மிதுனத்தை பார்க்க போகிறார். அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருங்கிறது கோடி, கோடிகளில் பணம், சுக்கிரன்கிறது லட்சத்துக்கான பணம். அந்த லட்சாதிபதியும் அங்கே தான் இருக்கார், கோடீஸ்வரனும் அங்கே தான் இருக்கார். ஸோ சனி வந்துட்டு 10ஆம் பார்வையாக அங்கே பார்க்கறதுன்றதுனால வக்ரம் அப்படின்னாக்கா அந்த கிரகம் வந்துட்டு தீவிரமாக வேலை செய்யும். இந்த மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்துல அந்த குரு சுக்கிரன் இருக்கிறது வந்துட்டு ஒரு சுப பலன். ஏன்னாக்கா 3ங்கிறது வந்துட்டு என்னன்னு கேட்டிங்கனாக்கா கம்யூனிகேஷன், பயணம், சகோதரர். சந்திரன் வந்துட்டு தனுசுல இருந்து பார்க்கறதுனால வந்து மனைவியால் வந்துட்டு யோகங்கள். நம்ம பூர்வ புண்ணியம் நல்லா இருந்தாக்கா கோடிகளையும், நம்ம பூர்வ புண்ணியம் கொஞ்சம் லெஸ்ஸாக இருந்ததுனாக்கா சுக்கிரன் லட்சங்கள்லையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்கிறது உண்மை. அது ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்துட்டு அதுக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம பூர்வ புண்ணியமும் அதில் சப்போர்ட் பண்ணணும். நம்ம பிறந்த கால ஜாதகத்தில் பார்த்தோம்னாக்கா அது நமக்கு அது கரெக்டாக நம்ம பிடிச்சிடலாம். ரெண்டாவது, கடகராசியில் வந்துட்டு சூரியனும் புதனும் சேர்ந்துருக்காங்க. இந்த சூரியன் புதன் சேர்ந்து இருக்கிறதுனால சூரியன் ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி 12ல் வந்திருக்கார். ரெண்டாம் வீட்டு அதிபதி 12ல் வந்திருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த சூரியனுடைய காரங்கள் வந்து 12ல் இருக்கிறதுனால அந்த காரகத்தக்காரர்கள் நீங்கள் உதவி பண்ண போகிறீங்க. அதாவது உங்களுக்கு உதவினாக்கா உங்களுக்கு ஃபார்வர்டில் இருக்கணும். அதாவது 6 வீட்டுக்குள்ளே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். பின்னாடி இருந்தாக்கா உங்களுக்கு குடும்பத்தார் கிடைக்க போகுது. இதுதான் சூட்சமம். 6 வீட்டுக்குள்ளே இருந்ததுனாக்கா உங்களுக்கு உதவி, 6 வீட்டுக்கு மேலே அந்த கிரகங்கள் இருந்ததுனாக்கா குடும்பத்தாருக்கு உதவி. 12 கிரகங்கள் அங்கே இருக்கிறதுனால தந்தை ஸ்தானத்துக்கு நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும். புதன் வந்துட்டு அங்கே இருக்கிறதுனால, கடகத்தில் இருக்கிறதுனால நல்ல கல்வி உயர்வு, தாய்க்கு வந்துட்டு நல்ல அனுகுணமான ஒரு இதெல்லாம் கிடைக்க போகுது. சிம்மத்துக்கு வந்தோன்னு சொல்லி சொன்னாக்கா கேது அங்கே இருக்கார். கேது அங்கே இருந்துட்டு ராகுவை பார்க்குறார். இந்த ராகு கேது மிட் பாயிண்டில் வந்துட்டு எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கிறதுனால, ராகு கேது மிட் பாயிண்டில் எந்த கிரகமும் இல்லைங்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்துட்டு அசுப பலன்கள் வந்து கொஞ்சம் குறையும். ராகு வந்துட்டு 11ல் இருக்கார். இந்த ராகு 11ங்கிறது வந்து பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கிரகம் 11ல் இருந்ததுனாக்கா அது வந்து நமக்கு 100 மடங்கு பலன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அங்கே வந்துட்டு ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது. 12ல் வந்துட்டு சனி மறைஞ்சிருக்கிறது, அதுவும் வக்ரமாகி மறைஞ்சிருக்கிறது நல்லது. ஒரு கிரகம் வக்ரகம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த பலனை வந்து மாற்றி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். சப்போஸ் வந்துட்டு 12ல் இருக்கிற இந்த சனி உங்களுக்கு அசுப பலனை கொடுக்கறதா இருந்தாக்கா அது சுப பலனை கொடுத்துட்டு போயிடும். அதுதான் வக்ரம். ஆனால் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் 2 வக்ரகம் இருந்ததுனாக்கா 2 வக்ரகத்து எந்த கிரகம் வக்ரகமாக இருக்கோ இன்னொரு வக்ர கிரகம் அதுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிவிட்டு நல்லது பண்ணிட்டு போயிடும். தந்தை வழியில் பார்த்தீங்கன்னாக்கா தந்தை வழி 4வது வீட்டில் அவருடைய பூர்வீகம் சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 11ல் இருக்கிற ராகு வந்துட்டு நமக்கு யோகத்தை கொடுக்க போகிறதுங்கிறது உண்மை. குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், பயணங்கள் உண்டாகும், வெற்றி அதிகமாக கிடைக்கும். இதுக்கெல்லாம் நம்ம பரிகாரமாக வந்து கோட்டை மாரியம்மனை வழிபடணும். கோட்டை மாரியம்மன் செவ்வாய்க்கிழமை ஆன்மீக பயணமாக போயிட்டு நம்ம வழிபடலாம். 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்காக நாம் வந்து செவ்வாய் ஒரு பரிகாரமாக என்ன எடுத்துன்னு கேட்டிங்கனாக்கா, செம்பு காப்பு மாதிரி போடுவோம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த செம்பு வந்துட்டு நீங்கள் தண்ணியில் நீங்கள் ஊற வச்சுட்டு ஓடும் நீரில் நீங்கள் வந்து ஊற்றுனீங்க அப்படின்னாக்கா அது நல்ல ஒரு பரிகாரமாக நமக்கு கிடைக்கும். மேஷராசிக்கு வந்துட்டு செவ்வாய் 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கன்னி வீட்டில் சுபத்தன்மையை அது கொடுக்க போகிறது. நிச்சயமாக வீடு வாகனங்கள்லாம் கொடுக்குன்ற பார்த்துட்டோம். ரெண்டாவது நமக்கு இந்த 6 வீட்டில் இருக்கிறதுனால ஜாதகருக்கு அது யோகத்தை கொடுக்க போகிறதுன்னு பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்துட்டு பெயர்ச்சி இருக்குது, புதன் பெயர்ச்சி இருக்குது, இதையெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ புதனில் ஓவரால் நம்ம இந்த ஆகஸ்ட் மாதம் நற்பலன் அதிகமாக இருக்கும். 80% நற்பலன் இருக்குது, விரயங்கள் குறையும். Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நான் அஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன். இப்போ நாம் பார்க்க போகிறது கோச்சார கிரகங்கள் ஆகஸ்ட் மாதம் 2025வது வருடத்தினுடைய கிரக பெயர்ச்சிகளை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் வந்து 2 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது. அதாவது புதன் வந்துட்டு சிம்ம கடக வீட்டிலிருந்து சிம்ம வீட்டுக்கும், சுக்கிரன் வந்துட்டு மிதுன வீட்டிலிருந்து கடக வீட்டுக்கும் பெயர்ச்சி ஆகிறது. இந்த 2 பெயர்ச்சியோடு சேர்ந்து நாம் இந்த ஆடி மாதத்தை கொஞ்சம் விமர்சையாக நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம். இதில் பெண்களுக்கு வந்துட்டு இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறது ரொம்ப சிறப்பு. அப்படி வரும்போது ஏன் அம்மன் டெம்பிளில் சிறப்பான வழிபாடுகள் ஏன் பண்ணுறோன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் வந்துட்டு கடகத்தில் வந்துட்டு நீச்சம் அடைஞ்சிருக்கு. சில பேர்களுக்கு இந்த வீட்டில் வந்துட்டு கடன்களும் வீட்டினால் பிரச்சனையும் இப்படியெல்லாம் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் அந்த நீச்சத்தன்மையை கொடுக்கும். சில பேருக்கு வந்துட்டு விரயங்களில் வீட்டை விற்றுட்டு ரொம்ப கஷ்டங்களை கொடுக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்கும். அதை வந்துட்டு சில பேருக்கு வந்துட்டு நன்மை கொடுக்கும். அது எப்படி நன்மை கொடுக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். அதை வந்துட்டு சில பரிகாரங்கள் மூலமாக வந்துட்டு அந்த நம்ம தவிர்க்க முடியும். எப்படி தவிர்க்க முடியும்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருக்கிறதுனால அம்மன் கோவிலுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கூழ் வார்த்து கருவாடு முருங்கைக்கீரை அப்படிங்கிறத வந்துட்டு அங்கே பிரசாதமாக வழங்குவாங்க எல்லாருக்கும். அது என்ன தாத்பரியம்னு கேட்டிங்கனாக்கா, கருவாடுங்கிறது நீச்சத்தன்மை. அந்த கருவாடு அந்த மாதத்தில் நாம் உண்டோம் அப்படின்னாக்கா செவ்வாயுடைய நீச்சத்தன்மை விலகி நமக்கு நல்லது நடக்குங்கிறது தாத்பரியம். இதை நம்ம முன்னோர்கள் வந்துட்டு அது கரெக்டாக தான் வழி நடத்திக்கிட்டு வராங்க. முருங்கை வந்து புதனுடைய காரகம். ஆயிலி நட்சத்திரம் இருக்காங்க. கடகத்தில் என்னென்ன இருக்குது? புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 4ஆம் பாதம், ஆயில்யம் 4ஆம் பாதம் சொல்லிட்டு 3 இருக்குது. அதனால் அந்த குருவினுடைய தன்மை 4ஆம் பாதத்தினுடைய தன்மையும், சனியினுடைய பூசத்தினுடைய 4 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதத்தினுடைய தன்மையில் தான் நாம் வந்து அந்த கூழ் வார்க்கிறது அம்மனுக்கு. சனியினுடைய காரகம்ங்கிறதுனால அந்த கருவாடு நீச்சத்தன்மையை நாம் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு அந்த செவ்வாயுடைய கெடு பலன்கள் வந்துட்டு நமக்கு நிவர்த்தி ஆகுறதையும், அந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிற உணவாக நாம் எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு அந்த புதனுடைய காரக தத்துவம் அது வந்துட்டு நம்ம நன்மை நடக்கும். புதன்கிறது என்ன? அங்கே வந்துட்டு ஆதிசேஷனுடைய அம்சம். ஆதிசேஷனுடைய அம்சம் அங்கே இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு பூரணமாக நமக்கு வந்துட்டு அந்த 12ஆம் இடம் எடுத்துன்னு சொல்லக்கூடிய அயன சயன போகங்கள், குடும்ப விருத்தி, தனவிருத்தி, இதையெல்லாம் வந்துட்டு அந்த ஆதிசேஷனுடைய எம்பெருமான் நாராயணனுடைய அருளும் நமக்கு சேர்ந்து நமக்கு கிடைக்குங்கிறதுனால இந்த ஆடி மாதத்தை வந்துட்டு நம்ம சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு வரோம்.